Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote buymote online app shopping buymote. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயத்தை பண் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வீட்டுக்கு அடிப்படையே அஸ்திவாரம் தான். அஸ்திவாரம் எப்படி என்பதை பார்ப்போம். அஸ்திவாரம் அமைப்பது எப்படி? அஸ்திவாரம் என்னும் கடைக்கால் அமைத்தல் கட்டிடத்திற்கு முதலும் முக்கியமானதுமான பணி. ஏனெனில் ஒட்டுமொத்த கட்டிடத்தின் வலுவும் இந்த அஸ்திவாரத்தில் தான் இருக்கிறது. பாரத்தை தாங்குவது, அதை பூமிக்கு செலுத்துவதும் கடைக்காலின் அஸ்திவாரத்தின் பணி. கடைக்கால் டீப், ஷாலோ என்ற வகையில் பல விதங்களில் பல முறைகளில் அமைக்கப்படுகிறது. பெரும்பாலும் தனி வீடுகளுக்கு ஷேலோ வகை கடைக்கால் அஸ்திவாரம் அமைக்கப்படுகிறது. இதில் இயற்கையான நில நிலப்பரப்பு மட்டத்திற்கு கீழே நிலம், அகலம், நீளம், ஆழம் அல்லது உயரம் என மூன்று அளவுகளை கொண்டு குழி தோண்டப்படுகிறது. இந்த குழியானது எல்லா ஊர்களுக்கும் அனைத்து வகையான கட்டிடத்திற்கும் ஒரே அளவாகவோ ஒரே மாதிரியாகவோ அமையாது. மண்ணின் தன்மை, மனையின் நீர் மட்டம், கட்டிடத்தின் வகை, ஒட்டுமொத்த சுமை ஆகியவற்றை பொறுத்தே கடைக்கால் குழி, அஸ்திவார குழி நீளம், அகலம், ஆழம் கட்டிடத்திற்கு கட்டிடம் மாறுபடும். கடைக்கால் அமைப்பதில் மூன்று நிலைகள் உள்ளன. முதல் பணி, குழிகள் அனைத்தும் அடிப்பரப்பில் ஒரே மட்டத்தில் அமைய வேண்டும். குழி தோண்டப்பட்டதற்கு அடுத்ததாக மணல் நிரப்பும் பணி செய்ய வேண்டும். வேண்டிய உயரத்தில் சம மட்டத்தில் அனைத்து குழிகளுக்கும் மணல் அழுத்தப்பட வேண்டும். மணல் அழுத்தப்பட்ட பிறகு பிசிசி பிளைன் சிமெண்ட் காங்கிரீட் இட வேண்டும். பிபிசி என்பது கருங்கல், ஜல்லி, மணல், சிமெண்ட் ஆகியவற்றின் கலவையாகும். இவற்றை வேண்டிய விகிதத்தில், அதாவது குழிகள் சமமட்டத்தில் அமையும் விதத்தில் இட வேண்டும். சிலர் பிசிசி போட்டவுடன் அதன் மேல் அப்படியே தூண் பாதப்பகுதியை நிறுத்திவிடுகின்றனர். இது நல்லதல்ல. பிசிசியை குறைந்தது ஒரு நாளாவது தண்ணீர் காட்டி பக்குவப்படுத்த வேண்டும். மூன்றாம் பணி, மூன்றாவதாக செய்ய வேண்டியது ஃப்ளோட்டிங். இது கம்பி கட்டும் முறை என சொல்லலாம், அடித்தள அமைப்பு முறை எனவும் சொல்லலாம். பிசிசியின் மேற்பகுதியில் பியூட்டிங் அமைப்பை அனைத்து குழிகளிலும் சிமெண்டால் வருவி வைத்து கொள்ள வேண்டும். இதன் தூணின் பாதப்பகுதி, இதில் பெடல், தூண், மேட், காலமன் என்னும் இரண்டு பகுதிகளை கொண்டது. பெடலானது தூணின் கீழ்ப்பக்கம் வெவ்வேறு தடிமன் கொண்ட டயா இரு கம்பிகள் சம இடைவெளியில் குறுக்கும் நெடுக்குமாக வைத்து அமைக்க வேண்டும்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.